அந்த ராமனே கடலை கடப்பதற்கு சேதுபந்தனம் என்ற அணை தேவைப்பட்டது என்றால் ராமனை விட அந்த ராமனுடைய பெயர், அந்த ராமநாமம் உயர்ந்தது, சிறந்தது என்பது நமக்கு தெரிய வருகின்றது அல்லவா? ஆகையினால்தான் அந்த ராமநாமத்தை எழுத வேண்டும் என்று வாயால் சொல்லலாம். ஆனால் அந்த ராமநாமத்தை பேசுவதை காட்டிலும் சொல்வதை காட்டிலும் எழுதுவது என்பது மிக மிக உயர்ந்தது என்ற கருத்தின் அடிப்படையில் தான்.
சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. நின்றே பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் நின்றே திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கள் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ.
वैश्रवणाय महाराजाय नमः।
ஜெய் ஜெய் விட்லா விட்லா பாண்டுரங்கா விட்லா என்ற ஸ்ரீஹரி நாமத்தின் மகிமையையும் sanatan dharma த்தின் உண்மைகளையும் உலகிற்கு பரப்புவதற்கு சென்னையில் ஒரு அற்புதமான பக்தி பஜனை நடைபெற்றது. பக்தி மற்றும் பாவம் என்ற தலைப்பில் ஸ்ரீஹரி கதை பக்தி நிகழ்ச்சியை சென்னை ஸ்ரீ அக்ரஹாரம் தெய்வீக குரு மாண்டலின் ஏழாவது ஆண்டு தொடக்க விழாவும் டி நகர் ஸ்ரீ ராமநாம வங்கியும் இணைந்து ஏற்பாடு செய்தது. ஸ்ரீஹரி நாமத்தின் புகழை உலகிற்கு பரப்பி வரும் கடையநல்லூர் ஹரிகதை மற்றும் ஹரிபதா ஆச்சாரியா ஸ்ரீ ரகுநாத தாஸ் மகாராஜ் அவர்கள் கலந்து கொண்டு நாம சங்கீதத்தையும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் சஹஸ்ரா நாம பாராயணத்தையும் புகழ்ந்து பாடினார். விட்லா விட்லா என்று பாடும்போது பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து கைத்தட்டி நடனமாடினர்.
पुंडलीक वरदा हरि विठ्ठल श्री ज्ञानदेव तुकाराम पंढरीनाथ भगवान की जय। माऊली ज्ञानेश्वर महाराज की जय। जगद्गुरु श्री तुकाराम महाराज की, भगवन्नाम मूर्ति की जय। न चोरहार्यं न च राजहार्यं न भातृभाज्यं न च भारकारी व्यये कृतेऽपि वर्धत एव नित्यं विद्याधनं सर्वधनः प्रधानम्।
रुक्मिणी सत्यभामाभ्यां सहितं कृष्णमाश्रये। विश्वस्मै नमः। विश्वं विष्णुर्वषट् अव्ययः पुरुषः साक्षी क्षेत्रज्ञो जरेव च योगो योगविदां नेता।
பாண்டுரங்கன் தரிசித்தாம். சாதுலரா మీరు రండి, రండి, సాదులరా మీరు రండి. இங்கே இருக்கும் பாண்டுரங்கன் எங்கே இருக்கின்றார்? பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா. போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, ஹரி நாராயணா ரங்க ரங்க விட்டலா, ஹரி நாராயணா ரங்க ரங்க விட்டலா, போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, ஹரி நாராயணா ரங்க ரங்க விட்டலா, ஹரி நாராயணா ரங்க ரங்க விட்டலா. கோவிந்த விட்டலா ரகுமாயி விட்டலா, கோவிந்த விட்டலா ரகுமாயி விட்டலா, கோபால விட்டலா பாண்டுரங்க விட்டலா, கோபால விட்டலா பாண்டுரங்க விட்டலா, பாண்டுரங்கா பண்டரிநாதா, பாண்டுரங்கா பண்டரிநாதா, பாண்டுரங்கா பண்டரிநாதா, பாண்டுரங்கா பண்டரிநாதா, பாண்டுரங்கா பண்டரிநாதா, பாண்டுரங்கா பண்டரிநாதா. போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, ஹரி நாராயணா ரங்க ரங்க விட்டலா, ஹரி நாராயணா ரங்க ரங்க விட்டலா, போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா, போலோ நாராயணா ஜெய் ஜெய் விட்டலா. అక్కడ ఉండే పాండురంగడు ఎక్కడ ఉన్నాడు? ఇక్కడ ఉండే హృదయ లోపల వెలసి ఉన్నాడు. అక్కడ ఉండే హృదయ లోపల వెలసి ఉన్నాడు. సాధులారా మీరు రండి, పండరిపురమే పోదాం. సాధులారా మీరు రండి, పాండురంగన దర్శిద్దాం. సాధులారా మీరు రండి, సాధులారా మీరు రండి. పాండురంగ పాండురంగ పండరినాథ, పాండురంగ పాండురంగ పండరినాథ.
ஒரு மணி நேரம் நடைபெற்ற பக்தி நிகழ்ச்சியில் ஏராளமான ஹரிபக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஹரியின் அருளை பெற்றனர். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ ramar பாதாபிஷேக தங்க நாணயங்களை ரகுநாததாஸ் மகாராஜ் அவர்கள் தன் கையால் வழங்கினார்.
Rama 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 Rama
ஹரிபக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ ஹரியின் அளவில்லா அன்பும் அருளும் ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் ஸ்ரீ அக்ரஹாரம் தெய்வீக குரு மாண்டலின் தலைவர் ஸ்ரீ கீர்த்திவாசன் ஐயர் அவர்கள் ஒரு சிறப்பான நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்.
முக்கியமாக நான் பண்ணுறது குழந்தையில அம்மா எனக்கு எழுதி சொல்லி கொடுத்தது ஸ்ரீ ராமஜெயம். ஸ்ரீ ராமநாமா எழுதினாலே போதும், வேறு எதுவுமே நீ அதோட உயர்ந்த உச்சிதமான மந்திரமும் கிடையாது, உயர்ந்த மந்திரமும் கிடையாது. மகன்றதுக்காக நிறைய பேர் எல்லாரும் வேண்டிட்டோம். இப்போ அது கிடச்செடுத்து அங்கே வந்து மாதம் மாதம் நாங்கள் போயின்னு இருக்கோம். அங்கே கொண்டு போய் இதை உங்கள் சார்பாக சமர்ப்பிக்கிறோம். இங்கே வால்மீகி பவனம்னு இருக்குது, நீங்கள் எழுதினதை அங்கே கொண்டு போகிறோம். இந்த ராமநாம வங்கி வந்து நம்ம கிருஷ்ணபிரேமி அண்ணா வந்து இதில் கோவிந்தபுரத்தில் ஆரம்பித்து வச்சா எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ உச்ச. அதை வந்து இங்கே அக்ரஹாரத்தில் இன்றைக்கி அண்ணா கையால் ஆரம்பித்து வச்சுருக்கோம். ஸோ ராமநாமாவோட இதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு சக்தி கிடையாது.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களாம் அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஜெய் ஜானகி காந்தஸ்மரணம். ஹரஹர நம பார்வதி பதகே. தென்னாடுடைய சிவனை போற்றி, ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய், சத்குரு மகாராஜுக்கு ஜெய். அன்பிற்கினிய அனைத்து ஆஸ்திக அன்பர்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் நம்முடைய ஸ்ரீ அக்ரஹாரம் இந்த அமைப்பானது ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. ஏழாவது ஆண்டு விழா. இந்த ஏழாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ராமநாம வங்கி, ராமநாம பேங்க் என்று சொல்லக்கூடிய புஸ்தகமானது இன்றைய தினம் வெளியிடப்பட்டு இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நீ வந்து ஏதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் என்று சகோதரர் திரு கீர்த்திவாசன் அவர்கள் எனக்கு அன்பு கட்டளையிட்டார்கள். அந்த வகையில் உங்கள் மத்தியில் ஒரு ஐந்து நிமிடங்கள் பேசுவதற்கு முன்பாக என்னை தமிழில் பேச வைத்து இயக்கி வைத்து கொண்டிருக்கக்கூடிய குருமுனி, குடமுனி, கும்பமுனி, தமிழ்முனி அகத்திய மாமுனிவருடைய பாதார விந்தங்களையும் அடியனுடைய குருநாதர் புலவத்தலகம் கீரன் அவர்களுடைய திருவடி தாமரைகளையும் வணங்கி இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும், சகோதரர் திரு கீர்த்திவாசன் மற்றும் அவருடைய துணைவியாருக்கும், இந்த பக்தி டிவிக்காக எடுக்கக்கூடிய அன்பர்களுக்கும் அடியனுடைய நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஏழாவது ஆண்டுன்னு சொல்கிறப்ப ஏழு என்பதற்கு நம்முடைய சனாதன தர்மத்தில், நம்முடைய ஹிந்து தர்மத்தில் ஒரு முக்கியமான அடையாளமானது இருக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்க, திருப்பதி பெருமாளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்க, அவரை என்ன சொல்கிறோம்? ஏழுமலை வாசா, சப்தகிரி வாசாங்கிறோம். இந்த சப்த என்று சொன்னால் ஏழுன்னு ஒரு அர்த்தம். நான் இப்போ சந்த சம்மந்தமே இல்லாமல் பேசினேன்னு வைங்க, அது வெறும் சத்தம் சார் அப்படிம்பாங்க இல்லையா? எனவே சப்தம் என்று சொன்னால் ஓசை அல்லது ஒலி. மற்றொன்று ஏழு என்பதற்கு, அந்த ஏழு என்பதற்கு ஒரு அற்புதமான காரணங்கள் இருக்கின்றன. இங்கிலீஷில் அதை சொல்கிறப்ப செவன் is heaven அப்படிம்பாங்க. செவன் is heaven என்று அந்த ஏழு என்பதற்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இடமானது ஆன்மீகத்தில் இருக்கின்றது. இப்போ புரியும்படியாக சொல்லணும்னு சொன்னாக்க, நம்ம கல்யாணமே எப்போ அது ஆக்சுவலாக லீகலைஸ் ஆகுதுன்னு சொன்னாக்க, திருமணமானது சப்தபதி என்று ஏழு அடியை வைத்ததற்கு பிறகுதான் அந்த கல்யாணமே அங்கீகரிக்கப்படுகின்றது. நான் முதலே அங்கீகரிக்கப்படுகின்றதுன்னு சொன்னாக்க இலக்கிய கேட்க முடியாது. லீகலைஸ் ஆகின்றதுன்னு தமிழில் சொன்ன உடனே டக்குன்னு புரிஞ்சிடும் இல்லையா? எனவே கவனிங்க, இப்போ அந்த ஏழு என்பதற்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இடம். சப்த லோகங்கள்னு சொல்கிறோம், ஏழு உலகங்கள், சப்த சாகரம் ஏழு கடல், சப்த மலைகள் ஏழு மலை, ஏழு உலகம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், பாதாளலோகம் என்று அப்படியே வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்தோம்னா ஏழு உலகங்கள், ஏழு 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 என்று ராமாயணத்திலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்க, ராமபிரான் நுட்பமாக கவனிக்கணும், அந்த மராமரங்கள் ஏழையும் தன்னுடைய அம்பாலை துளைத்தான் என்று நாம் ராமாயணத்தில் படிக்கிறோம். ஆகையினால் ஏழு என்பதற்கு ஒரு அற்புதமான இடமானது நம்முடைய இந்து தர்மத்தில் இருக்கின்றது. ஆகையினால்தான் இவர்கள் ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அந்த ஸ்ரீ அக்ரஹாரம்ங்கிறத நீங்கள் அப்படியே தமிழில் எழுதி பாருங்கள். ஸ்ரீ அக்ரஹாரம் எவ்வளோ எழுத்து வருது? ஏழு வரும். அதே மாதிரி கீர்த்தி வாசன் அப்படிங்கிற வார்த்தையை எழுதி பாருங்கள், அதுலேயும் இங்கே ஏழுன்னு வரும். எனவே ஏழு என்பதற்கு ஒரு முக்கியமான தொடர்பானது இருக்கின்றது என்பது இதிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ராமநாமத்தினுடைய பெருமையை பற்றி நீ ஒரு ஐந்து நிமிடங்கள் பேச வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். ராமநாமத்தினுடைய பெருமையை பேசணும்னு சொன்னாக்க அதை மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருக்கலாம், நாள் பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த ராமநாமத்தை பற்றி சத்குரு தியாக பிரம்மம் குறிப்பிடுகின்ற பொழுது ராமநாமமோ ஜென்ம ரட்சக மந்திரம் என்று சொன்னார். நம்முடைய ஜென்மாவை, அதாவது இந்த பிறவியை காக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் என்று அந்த ராமநாமம் என்பது. அந்த ராமநாமத்திற்கு அவ்வளவு சிறப்புகள். ஒரு சின்ன உதாரணத்தை சொன்னால் உங்களுக்கு சடார்னு புரிஞ்சிடும். சுந்தரகாண்டத்தில் அதுவே ராமநாமத்தினுடைய சிறப்பை சொல்வது தான். அனுமன் கடலை கடந்தான். அனுமன் கடலை கடந்தது எப்படி? ராமநாமத்தை சொல்லி. கவனிக்கணும், ராமநாமத்தை சொல்லி அனுமன் கடலை கடந்தான். ஆனால் அந்த ராமனே கடலை கடப்பதற்கு சேதுபந்தனம் என்ற அணை தேவைப்பட்டது என்றால் ராமனை விட அந்த ராமனுடைய பெயர், அந்த ராமநாமம் உயர்ந்தது, சிறந்தது என்பது நமக்கு தெரிய வருகின்றது அல்லவா? ஆகையினால்தான் அந்த ராமநாமத்தை எழுத வேண்டும் என்று வாயால் சொல்லலாம். ஆனால் அந்த ராமநாமத்தை பேசுவதை காட்டிலும் சொல்வதை காட்டிலும் எழுதுவது என்பது மிக மிக உயர்ந்தது என்ற கருத்தின் அடிப்படையில் தான் இதை எழுத வேண்டும், ராமநாமத்தை எழுத வேண்டும் என்ற அற்புதமான முயற்சியை நம்முடைய ஸ்ரீ அக்ரஹாரமானது மேற்கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து நீங்கள் பாராட்டுதலை தெரிவிக்க வேண்டும். கவனிங்க, இப்போ ராமநாமத்தை சொல்லி அனுமன் கடலை கடந்தான். அதை போல நாமும் நம்முடைய பிறவி பெருங்கடலை கடக்க வேண்டும் என்றால், அதாவது நம்முடைய சம்சார சாகரத்தை கடக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ராமநாமத்தை சொன்னாலே போரும், ராமநாமத்தை எழுதினாலே போரும், நாமும் நம்முடைய பிறவி பெருங்கடலை கடந்து விட முடியும். எனவே அந்த ராமநாமத்திற்கு அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பானது அமைந்திருக்கிறது. இந்த ராம என்ற வார்த்தையை சொன்னாலே பாவங்கள் போகும், நமக்கு திரும்ப பாவங்கள் வராது. எப்படின்னு சொல்லவா? ராம அப்படின்னு சொல்கிறோம். ரா அப்படின்னு சொல்கிறப்ப உள்ளே இருக்கக்கூடிய பாவங்கள் வெளியில் போகுது. ம அப்படின்னு சொல்கிறப்ப இதழ்கள் உதடுகள் மூடிக்கொள்கின்றன. அப்போ வெளியில் போன பாவம் உள்ளே வராது. புரிஞ்சதா உங்களுக்கு? ராமநாமத்தை நாம் அப்படி சொல்வதன் காரணமாக அந்த பாவம் போகும், திரும்ப பாவம் வராது. எனவே பாவத்தை போக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் ராமநாமம். அதனால தான் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் நமக்கெல்லாம் ரொம்ப எளிமையாக சொல்லிவிட்டார். என்ன?
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே. எப்ப? நாளைக்கு இல்லை, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் என்று அற்புதமாக குறிப்பிட்டார். இப்போ நானே பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். அப்படி பஸ் ஸ்டாண்டில் நின்று மடிப்பாக்கத்தில் நான் இருக்கேன். மடிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் நான் நிற்கிறேன். அப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறப்ப வர்ற பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் விசிலாக வருது. அவ்வளோ கூட்டம், பஸ்ஸில் ஏற முடியலையோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப டகார்னு நம்ம நண்பர் ரமேஷ் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து காரை கொண்டு வந்து நிறுத்தி சார் ஏறிக்கங்கிறார். அது எனக்கு நன்மை அல்லவா? இன்னைக்கு அவர் என்ன காரில் கூட்டிகிட்டு வந்துட்டார். ஆனால் அந்த நன்மை எனக்கு தினசரி கிடைக்கணும்ல. அன்றைக்கி மட்டும் கிடைச்சா போருமா? தினசரி கிடைக்கணும்னா நன்மையும் அது தினசரி கிடைப்பதற்கு செல்வம் வேணும். அப்போ தானே நான் கார் வாங்க முடியும். ஆகையினால் நன்மையும் செல்வமும் சரி கொடுத்துட்டான் சார், டெய்லி காரில் போகிற மாதிரி கடவுள் அனுகிரகம் பண்ணிட்டான், செல்வத்தையும் கொடுத்துட்டான். திடீர்னு நம்மளை பொசுக்குன்னு தூக்கின்னு போயிட்டான்னு வைங்க, புரியல? வாழ்நாளையும் கொடுப்பானா. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, வாழ்நாளும் கொடுக்குமே. இன்றைக்கி மட்டும் நன்மையை கொடுத்துட்டு இன்றைக்கி மட்டும் செல்வத்தை கொடுத்துட்டு நாளைக்கு கொடுக்காம இருக்காது, ஒவ்வொரு நாளும் கொடுக்குமா. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, ஒவ்வொரு நாளும் நல்குமே, வாழ் நாளும் நல்குமே. திண்மையும் பாபமும் சிதைந்து தேய்க்குமே. நம்முடைய அழுக்கு, நம்முடைய பாவம். ஆமாம், நம்ம மனசுக்குள்ளே எவ்வளவு அழுக்கு இருக்குது தெரியுமா? நம்ம வெளியில் சும்மா தர்மவான் மாதிரி காமிச்சுப்போம், என்ன போல தர்மவான் உலகத்திலேயே கிடையாதும்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளவு அழுக்கு தெரியுமா? நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நம்ம யாருன்னு. ஆ, ஒரு உபன்யாசம் நடக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி பார்க்குறோமே, இது இடைஞ்சல் இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு அது தெரிய மாட்டேங்கிறதே இல்லையா? நம்ம மனசுக்கு அது தெரியும். ஆனால் வெளியில் நம்ம என்ன காமிச்சுப்போம், என்னை போல் சகஸ்ரநாமம் சொல்கிறவா யாரும் கிடையாது, நான் அவ்வளவு சகஸ்ரநாமம் சொல்லியிருக்கேன், அவ்வளவு ராமநாமம் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆ கவனிங்க. இப்போ அந்த நம்முடைய மனசுக்குள்ளே அவ்வளவு ஷட்வர்க்க பகை, நம்முடைய மனதிற்குள்ள ஆறு வகையான பகை அழுத்தப்பட்டு கிடக்கு. அந்த பகையை அழிக்கும். திண்மையும் பாவமும் சிதைந்து தேய்க்குமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே. ஷட்வர்க்க பகைன்னா ஆறு, காமம், குரோதம், மோகம், மோதம், மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய ஆறு வகையான பகை. அந்த ஆறு வகையான பகையையும் அழிக்கக்கூடியது. சென்ம திண்மையும் பாவமும் சிதைந்து தேய்க்குமே. ஜென்மமும் மரணமும் நமக்கு இனிமேல் இன்னொரு பிறவி இல்லாமல் செய்யும். ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. எப்போ? நாளைக்கு இல்லை, நாளன்னைக்கு இல்லை, இப்பயே இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் அப்படிப்பட்ட உயர்ந்த ராமநாமத்தை நாம் எழுதி வாழ்க்கையில் உயர்வடைவோம். அதற்கு இது ஒரு வாய்ப்பு என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் அந்த ராமநாமத்தை சொல்வதன் காரணமாக வாழ்க்கையில் எல்லாருக்கும் சுபிட்சமாக மங்களமாக நடக்கணும். அந்த மங்களமாக நடக்கணும்னு சொன்னாக்க அதுக்கு ஜாதகம் சாதகமாக இருக்கணும் இல்லையா? அதனால் அந்த ஜாதக பரிவர்த்தனை புஸ்தகத்தையும் இன்றைய தினம் இவர்கள் வெளியிடுகின்றார்கள். எனவே அந்த நூலையும் பெற்று, அதாவது ஜாதக பரிவர்த்தனை புஸ்தகத்தையும் பெற்று அனைவரும் பயனடைய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொண்டு அடியேன் இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழிய நலம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஜெய ஜானகீகாந்தஸ்மரணம். ஹரஹர நம பார்வதி பதகே. தென்னாடுடைய சிவனை போற்றி, ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய், சத்குரு மகராஜுக்கு ஜெய். ஓம்.